அது எப்படி என்றால், இதோ பாருங்கள். ஒரு குத்துவிளக்கு. இந்த விளக்கு உண்டாவதற்கு, இங்கே கொண்டு வந்து வைப்பதற்கு, எடுத்துக்கொண்டு போவதற்கு, இதை கழற்றுவதற்கும் துடைப்பதற்கும் மற்றும் பல செய்வதற்கும் அடிப்படையாயிருக்கிறது பூமி. பூமி இல்லாவிடில் இதை உண்டாக்குவதற்கோ கொண்டு வந்து வைப்பதற்கோ கழற்றுவதற்கோ துடைப்பதற்கோ யாதொன்றும் செய்ய முடியாது. ஆனால் இந்த விளக்கு பூமி என்று சொல்லுவதற்கிடமில்லை. பூமிக்கு பூமி என்றும் விளக்குக்கு விளக்கு என்றும் தான் பெயர். ஆனால் மேற்சொன்ன பிரகாரம் செய்வதற்கு பூமியே அடிப்படையாக இருக்கிறது. அதுபோலவே ஏதாவது ஒன்று உண்டாவதற்கோ உண்டாக்குவதற்கோ நசிப்பதற்கோ நசிப்பதற்கோ கேட்பதற்கோ காண்பதற்கோ அறிவதற்கோ எல்லாவற்றிற்கும் அடிப்படையாயுள்ள மாயை மாயை இல்லாவிடில் மேற்சொன்னவை யாதொன்றும் உண்டாவது இடமில்லை. ஆகையால் காணப்படுகின்ற இச்சராசரங்கள் யாவும் மாயையிலேயே இருக்கின்றன. இதற்கு அடிஸ்தானம் மாயை. பார்க்கிற இவை யாவும் மாயை அல்ல. மாயை என்கின்றது யாதொன்றும் இல்லாதகின்றதோ அதுவேயாகும். அதாவது யாதொன்றும் என்பது நித்தியமாயிருக்கிறது. அந்த நித்தியமான வஸ்து அறிவு, அறிவே என்றது ஞானம். ஞானம் என்பது போதம். அந்த போதம் என்பது வித்தை. வித்தை என்பது அசரம். அந்த அசரம் என்பது தான் அப்பொழுது தானாயும் அசரமாயும் வித்தையாயும் போதமாயும் ஞானமாயும் அறிவாயும் நித்தியமாயும் உள்ளது. இல்லாமல் போகிறதே மாயை என்று பெயர். மாயை என்பது அனித்தியமாகி அறிவில் இல்லாததாகி அஞ்ஞானமாகி போதமில்லாததாகி வித்தையில்லாததாகி அசரமில்லாததாகி தானில்லாததாகி தீருகின்ற நிலைமையாகும். அதெவ்வென்றால் இப்பொழுது நமக்கு அறி உண்டோ இல்லையோ? அறிவு உண்டு. குரு, அந்த அறிவு என்று சொல்லுவது எதுவென்று உம்மால் சொல்வதற்கு முடியுமோ?